மு.க. ஸ்டாலின் விழாவில் பங்கேற்க மகளிர் குழுக்களுக்கு விடுக்கப்பட்ட மிரட்டல். தாய் குலங்கள் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. திமுக என்பது அண்ணாதுரையும் கருணாநிதியும் பேசி பேசி வளர்த்த கட்சி. கருணாநிதியின் பேச்சை கேட்கவே ஒரு பெரும் கூட்டம் கூடும். ஆனால் அப்படி கூடும் மக்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். என்றாலும் அந்த கட்சி ஓரளவு வளர்ந்து நின்றது என்றால் அவரது பேச்சுக்காக மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு அதே திமுகவின் மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மேடையில் பேசப்போகிறார்கள் என்றாலே அந்த கட்சியின் தொண்டர்களை தெறித்து ஓட்டம் பிடித்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு அப்பாவும் மகனும் வாயை திறந்தாலே அந்த பேச்சை கேட்க சகிக்காமல் விட்டால் போதும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்ளும் பல நிகழ்ச்சிகள் காத்து வாங்குகிறது. காலி சேர்களுக்கு முன்புதான் இவர்கள் ஆவேசமாக பேசிவிட்டு வருகிறார்கள். இதன் காரணமாகவே சில வெளியூர்களுக்கு ஸ்டாலினும் உதயநிதியும் செல்லும் போது ஒரு நபருக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் என்று கொடுத்து திமுகவினர் கூட்டம் சேர்க்கிறார்கள். இந்த நிலையில்தான் நாகப்பட்டினத்தில் இன்று நடைபெற்ற மு.க. ஸ்டாலின் நிகழ்ச்சிக்கு மகளிர் குழுவிலிருந்து கண்டிப்பாக பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மாவட்ட கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டுள்ளார். இதுகுறித்து மகளிர் குழுவை சார்ந்த ஒரு பெண்மணி வீடியோ ஒன்றை வெளியிட்டு மு.க. ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்து விட்டார். அந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் என்ன கூறியுள்ளார் என்றால், நாகப்பட்டினத்தில் நடைபெறும் முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கு மகளிர் குழுக்களிலிருந்து 4000 பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கலெக்டர் உத்தரவு போட்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு குழுவில் 10 பேர் வீதம் கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பகுதிக்கும் பேருந்துகள் அனுப்பி வைக்கப்படும். ஒரு பேருந்தில் 50 பேர் ஏற வேண்டும். கர்ப்பிணிகள், வயதான பெண்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம். அதோடு மகளிர் குழுக்களில் உள்ள மகளிர் குழுவினர் எந்த காரணத்தையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை தவிர்க்க கூடாது. குறிப்பாக 1.50 லட்சம் ரூபாய் காசோலை வாங்கிய அனைத்து குழுக்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் காலை 7 மணிக்கு உங்கள் ஏரியாவுக்கு பஸ் வரும். அப்போது டிஃபன் கொடுக்கப்பட்டு 8 மணிக்கு உங்களை எல்லாம் விழா நடக்கும் அரங்கிற்கு கொண்டு சேர்ப்பார்கள். அதோடு அரங்கிற்குள் அனைவரும் செல்லும் போது ஜூஸ், ஸ்நாக்ஸ், பிஸ்கெட், தண்ணீர் பாக்கெட் எல்லாம் தரப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதன் பிறகு மதியம் 12 மணிக்கு நிகழ்ச்சி முடிந்ததும் மதிய உணவு கொடுக்கப்பட்டு ஒருவருக்கு 200 ரூபாய் கொடுக்கப்பட்டு பேருந்தில் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று நாகப்பட்டினம் மாவட்ட கலெக்டர் அனைத்து மகளிர் குழுக்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். அப்படி யாராவது வர மறுத்தால் அதன் பிறகு மகளிர் குழுக்களுக்கு எந்த உதவியும் செய்யப்பட மாட்டாது. அதோடு இந்த நிகழ்ச்சியை தவிர்க்க எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது. காலை 7 மணிக்கு பஸ் வந்ததும் ஏறி வந்து விட வேண்டும் என்று மிரட்டும் தொனியில் கலெக்டர் உத்தரவு வந்துள்ளதாம். இந்த தகவலை வெளியிட்டுள்ள மகளிர் குழுவை சார்ந்த ஒரு பெண்மணி, முதலமைச்சர் விழாவிற்கு வர வேண்டும் என்று சொல்வது வேறு விஷயம், ஆனால் வந்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் மகளிர் குழுக்களுக்கு எந்த உதவியும் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று கூறுகிறார்கள். இப்படி மிரட்டினால் இந்த திமுகவுக்கு இனிமேல் எந்த பெண்களாவது ஓட்டு போடுவார்களா?
இவர்களது மிரட்டலுக்கு பயந்து இங்கு யாரும் இல்லை. அதன் காரணமாகவே இன்றைய தினம் எங்களை போன்ற பல பெண்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்திருக்கிறோம். இதனால் எங்களை மகளிர் குழுக்களிலிருந்து நீக்கினால் கூட அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்றும் அந்த பெண்மணி அந்த வீடியோவில் ஆவேசமாக பேசியுள்ளார். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிக்கு திமுகவினர் கூட வரமாட்டார்கள் என்பதனால் இப்போது மகளிர் குழுக்களை மிரட்டி வரவைக்கும் முயற்சியில் மாவட்ட கலெக்டர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ள கலெக்டர்களும் இப்போது திமுகவுக்கு கூஜா தூக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதையே வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி. அகில இந்திய பாஜக தலைவராக தமிழக பாஜக புள்ளி யார் தெரியுமா? modi amithsha எடுத்த அதிரடி முடிவு. விரைவில் டெல்லி செல்லும் annamalai. தமிழக பாஜகவில் annamalaiயின் மாநில தலைவர் பதவிக்காலம் 3 ஆண்டு நிறைவு பெற்றதை அடுத்து மீண்டும் அவரே 3 ஆண்டுகளுக்கு தலைவராக தொடரப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் அகில இந்திய பாஜகவின் தலைவராக JP Nadda இருந்த நிலையில் தற்போது அவர் மத்திய அமைச்சராகிவிட்டார். இதன் காரணமாகவே அடுத்த தேசிய பாஜக தலைவராக யாரை நியமிப்பது என்பது குறித்து பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது அது குறித்து ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது தேசிய பாஜக தலைவராக vanathi srinivasanஐ நியமிக்க டெல்லி மேலிடம் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்பு தமிழகத்திலிருந்து பாஜகவின் தேசிய தலைவராக ஜனா கிருஷ்ணமூர்த்தி இருந்துள்ளார். அவருக்கு பிறகு ஆந்திராவை சார்ந்த வெங்கையா நாயுடு இருந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் தென்னிந்தியாவை சார்ந்த, அதுவும் தமிழகத்தை சார்ந்த ஒரு நபரையே பாஜகவின் தேசிய தலைவராக நியமிக்க மோடி முடிவெடுத்திருக்கிறார். அந்த பட்டியலில் தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தின் vanathi srinivasan மற்றும் ஆந்திராவின் நடிகர் NTRஇன் மகளான புரந்தேஸ்வரி ஆகிய இருவரின் பெயர் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இவர்கள் இருவரில் vanathi srinivasanுக்கே அதிக வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. மேலும் தற்போது தேசிய அளவில் பாஜகவின் மகளிர் அணியில் உறுப்பினராக இருக்கும் vanathi srinivasan தமிழக பாஜகவின் MLAவாகவும் இருந்து வருகிறார். அதோடு கொங்கு மண்டலத்தில் தனக்கென ஒரு செல்வாக்கை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கு டெல்லியிலிருந்து தமிழக பாஜகவில் தேசிய தலைவர் தேர்வு பட்டியலில் vanathi srinivasan இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு vanathi srinivasan குறித்த பின்னணி, அவரது செயல்பாடு, தமிழ்நாட்டில் அவரது செல்வாக்கு எப்படி உள்ளது என்பது குறித்து பல தகவல்களை annamalai இடத்தில் டெல்லி பாஜக ஒரு அறிக்கையாக கேட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே அவரை தேசிய பாஜகவின் தலைவராக அறிவிப்பதற்கு முன்பு annamalaiயை டெல்லிக்கு அழைத்துள்ளார்கள். அப்போது நடைபெறும் ஆலோசனைக்கு பிறகே vanathi srinivasan பாஜகவின் தேசிய தலைவராக நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலங்களுக்கு ஆளுநரான நிலையில் டெல்லி பாஜக இப்போது vanathi srinivasanஐ தேசிய தலைவராக நியமிப்பதற்கு இன்னொரு காரணமும் உள்ளதாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணி உருவாக்குவதற்கு திரைமறைவில் vanathi srinivasan சில முக்கிய புள்ளிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அதை வெற்றிகரமாக முடித்துக் கொடுத்துள்ளாராம். இதுபோன்று சில அவரது செயல்பாடுகளை முன்வைத்துதான் அவருக்கு இந்த தேசிய பாஜக தலைவர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
என்றாலும் இந்த விவகாரத்தில் என்டிஆரின் மகளான புரந்தேஸ்வரியும் தேசிய தலைவர் பதவியை கைப்பற்றிவிட வேண்டும் என்று தீவிர முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதோடு இவர் 2024 லோக்சபா தேர்தலுக்கு பிறகு மக்களவை சபாநாயகர் தேர்வு பட்டியலிலும் இருப்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் கூடிய சீக்கிரமே இவர்கள் இருவரில் யார் அடுத்த பாஜகவின் தேசிய தலைவர் என்பது தெரிய வரும். அடுத்த செய்தி. அதிமுகவின் SP வேலுமணியின் மகன் திருமணத்தில் annamalai, மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. வரப்போகிற 2026 தேர்தலில் மீண்டும் அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் இணைந்து கூட்டணி வைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டு வருகிறார்கள். என்றாலும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வருகிறார். ஆனால் அதிமுகவில் உள்ள SP Velumani, Thangamani, Sengottaiyan உள்ளிட்ட பலரும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று தொடர்ந்து போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று கோவையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான SP வேலுமணியின் மகன் திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் எல் முருகன், தமிழிசை ஆகியோர் பங்கேற்றுள்ளார்கள். அப்போது அந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அதிமுகவை சேர்ந்த மாஜி அமைச்சர்களை சந்தித்து உரையாடினார் annamalai. அந்த வகையில் இந்த திருமண நிகழ்ச்சியில் annamalai பங்கேற்றது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அச்சாரம் போட்டது போன்ற நிகழ்வாக அமைந்துள்ளது. அதனால் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டு சேர வாய்ப்பில்லை என்று நினைத்திருந்த மு.க. ஸ்டாலினுக்கு இந்த நிகழ்வு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
நண்பர்களே, நாகப்பட்டினத்தில் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மகளிர் குழுவைச் சேர்ந்த பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த மாவட்டத்தின் கலெக்டர் மிரட்டும் துணியில் அறிக்கை வெளியிட்டது மற்றும் பாஜகவின் தேசிய தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த vanathi srinivasan நியமிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருப்பது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கருதப்பட்டு வந்த நிலையில் இன்று கோவையில் நடைபெற்ற அதிமுகவின் மாஜி அமைச்சர் SP வேலுமணியின் மகன் திருமணத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.